சிம்மராசி நேயர்களுக்கு ஏற்கனவே கண்டக சனி போயிட்டு இருக்கு இல்லையா? இன்றைய நாள் வாழ்க்கை துணையிடம் நீங்க அன்பாக நடந்து கொள்ள வேண்டிய ஒரு நாள். இன்னைக்கு நீங்க சும்மா பேசி பாருங்களேன். பொதுவா நம்ம ராசி பலன்லாம் சொல்லும் போது ரொம்ப கவனமா இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் நம்ம நேர்மறையா தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா, ஒரு அம்மா சொன்னாங்க, அவங்க பையன் வந்து எக்ஸாம்க்கு போகல. ஏன் எக்ஸாம்க்கு போகலன்னா, மாணவர்களே உங்களுக்கு கண்டிப்பாக தோல்விதான் அப்படின்ற மாதிரி எல்லாம் பலன் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப நான் பரீட்சை எழுதினாலும் நான் ஃபெயிலா தானே போவேன்னு சொல்லி அந்த பையன் எக்ஸாம்க்கு போகல அப்படின்னு அவங்க அம்மா ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னாங்க. அதனால நம்ம பலன் சொல்லும் போது எப்பவுமே இதுல கவனமா இருங்க, உங்க முயற்சி கை கொடும், இப்படிதான் சொல்லணும். சிம்மராசி நேர்கள் உங்களுடைய குடும்பத்துல முக்கியமா வாழ்க்கை துணை கிட்ட அன்பா இருக்க பாருங்க. எல்லா நாளுமே அப்படி இருக்கணும். அதுலயும் முக்கியமா இன்றைய நாள் நீங்க கணவனா இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா பேசணும். கண்டக சனி நடக்கும்போது அந்த கண்டக சனி என்ன மாதிரியான வேலைகளை எல்லாம் செய்யும் அப்படின்றத ஒரு ஜோதிடரா யான் அறிவேன். இருந்தாலும் இன்றைய நாளில் நீங்க உங்களுடைய வாழ்க்கை துணையிடம் முக்கியமா குடும்பத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போக வேண்டிய ஒரு நாள் அப்படின்றத மனசுல வச்சுக்கோங்க. ஏதாவது கோபம் இருந்ததுன்னா, கோபம் வருதுமா என்ன பண்றது அப்படின்னா இன்னைக்கு பொறுமையா இருங்க, அதை நம்ம அப்புறம் பாத்துக்கலாம், சரியா? இன்றைய தினம் வாழ்க்கை துணையிடம் கோபப்படாமல் அமைதியாக அன்பாக இருக்க வேண்டிய நாள் உங்களுக்கு.